அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமி வழிபாடு அன்னைக்கு நாம் குலதெய்வ வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப தீராத கஷ்டத்தை கூட தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே குலதெய்வ படத்துக்கு மாலையிட்டு தீபம் ஏற்றி நிவேத்தியமாக ஏதாவது ஒரு பொருள் வைத்து வழிபட்டால் அது மிக பெரும் அளவில் நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு மிகுந்ததாக கருதப்படுதுங்க. அதாவது குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை அப்படின்னு எல்லா விதமான பூஜைகளும் செய்ய ஏற்புடைய நாளாக இந்த நாளை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த வழிபாடை செய்தால் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட ராசிக்கான பலனோ அல்லது உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த அடி நம்ம எப்படி வைக்கலாம், என்ன தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா, அல்லது நான் இந்த வீடு கட்டலாமா கட்டக்கூடாதா, எனக்கு பிடித்த பெண் திருமணம் அமையுமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த பௌர்ணமியை பற்றி தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யுது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னா நம்ம முதல்ல கடவுள்கிட்ட போவோம். அதுக்கு அடுத்தபடி நாம் ஜோதிடம் பார்ப்போம், ஜாதகம் பார்ப்போம். அந்த வகையில் நாம் கடவுளை அனுதினமும் வழிபட்டுட்டு தான் இருக்கோம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை கொடுக்க முடியும். அதனால் நீங்களும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். சரி, பௌர்ணமி வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பௌர்ணமி நாளில் காலையில் இருந்து நாம் நோன்பு இருக்க ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நோன்பு இருக்கும்போது பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு பிறகு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு பதினைந்து நாட்கள் கழித்து தான் இந்த பௌர்ணமி நாட்கள் வரும். ஒவ்வொரு மாதமும் இந்த வழிபாடு, இந்த பூஜைகள் மூலமாக நம்ம பலவிதமான நன்மைகளை பெறுகிறோம் என்று சொல்கிறாங்க. இந்த பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி சந்தோஷம் இரு கிடைப்பதாகவும் நம்பப்படுது. இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு தேவி மற்றும் அம்மனுடைய வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது.
மேலும் மாங்கல்ய பாக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை பெறுவதற்கு பெண்கள் தங்களுடைய வீடுகளில் விளக்கு ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் வைத்து இறைவனுடைய மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த பௌர்ணமி நாளில் புதிய வீடு, மனை ஆகியவற்றை பெற நினைக்கிறவங்க இந்த நாளில் விளக்கேற்றி லலித சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு பெண்கள் விரத முறை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் தங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வருங்கால சந்ததி சந்ததி செழித்து இருக்க வேண்டும் என்று நம்ம வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. குறிப்பிட்டு சித்திரை முதல் பங்குனி வரையும் இந்த வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு.
திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்கள் இருக்கும். இந்த இறைவனை நாம் கிரிவலம் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா தானங்களிலும் விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் கருத்தாக இருந்து வருது. எனவே புண்ணியமிகு பௌர்ணமி தினத்தன்னைக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக வழங்குவது பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை உண்டாக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள், குறைபாடுகள் எல்லாம் நீங்கி போகும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு இந்த பௌர்ணமி நாளில் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. நாம் இந்த நாளில் எந்த மாதிரியான விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உலகத்தை படைத்த உலக நாயகனான அம்பிகையை பௌர்ணமி நாளில் நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நாம் வழிபாடு செய்யும்போது இருள் நீங்கி ஒளி ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமியில் கட்டாயமாக விரதம் இருந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாழ்க்கையில் சகல வளங்களும் பெரும் பெற முடியும் என்பது ஐதீகம். பொதுவாகவே சித்திரை மாத பௌர்ணமி அப்படிங்கிறத நாம் சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடுறோம். இந்த நாள் ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நைவேத்தியமாக எலுமிச்சை சாதம், பானகம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், செல் இவையெல்லாம் நாம் வைத்து வழிபட செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது வைகாசி பௌர்ணமி. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் பிறவா நிலையை அடைய முடியும் என்று சொல்லுவாங்க. நாம் எல்லோருமே கடவுளை வணங்குவது அப்படின்னு பார்க்கும்போது, கடவுளே எனக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கக்கூடாது, இந்த ஜென்மத்திலேயே எனக்கு முக்தி கொடுக்க வேண்டும், இந்த ஜென்மத்தில் நான் உன்னை சரணடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்குங்க. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் நாம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இனி பிறவா நிலையை அடைய முடியும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் விளாம்பழமும் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதே போல் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு இந்த வைகாசி நாளில் நாம் வழிபாடு செய்வதை பற்றி சொல்கிறாங்க.
அதே போல் அடுத்ததாக ஆனி மாதம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா காரிய வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்தும் சுபமாக முடிவது. நைவேத்தியமாக உளுத்தம் பருப்பு சாதம் முக்கணிகளையும் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாளில் சாவித்திரி பூஜை செய்வது மங்களகரமான பலனை அதிகரிக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விரைவிலேயே குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதே போல் அடுத்ததாக ஆடி மாதம். ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த தினத்தில் அம்பிகையை நினைத்து மந்திரங்கள் ஜபித்து விரதம் அனுஷ்டித்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வாழைப்பழத்தை சாதத்தோடு கலந்து நைவேத்தியமாக படைத்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல யோகங்களும் வந்து சேரும். ஆடி மாத பௌர்ணமியிலும் சாவித்திரி விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. வட மாநிலத்தவங்க கோபத்ம விரதம், சாவித்திரி விரதம் இந்த பௌர்ணமியில மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக ஆவணி மாதம். ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருப்பது கடன் தொல்லைகள் நீங்க வழிவகுக்கும். இந்த நாளில் அம்பிகையை துதித்து விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும், மேலோங்கி இருக்கும், கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் புரட்டாசி மாதம். புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா, நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல நன்மைகளும் நடைபெறும். குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். புரட்டாசி பௌர்ணமிக்கு நெய்வேத்தியமாக இளநீர் படைப்பது ரொம்ப விசேஷம். இதே போல் அடுத்ததாக ஐப்பசி. ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா பசி பிணிகள் இவை எல்லாம் நீங்கும். வெண் பொங்கலும் நெய் வெய்தம் நெய் பொங்கலும் படைத்து அம்பிகைக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இதே போல் அடுத்ததாக கார்த்திகை. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை துதித்து விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா பேரும் புகழும் நிலைத்து நிற்கும். இந்த மாத பௌர்ணமி தீப திருவிழா விசேஷமாக கொண்டாடப்படுது. இதே போல் அடுத்ததாக மார்கழி. மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் பௌர்ணமியில் நாம் விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும், உடல் நலம் சீராகும். நைவேத்தியமாக நாம் களியை வைத்து படைத்து வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தில் வந்தால் திருவாதிரை திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது. இதே போல் தை மாதம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை வழிபட்டு வந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். பாயாசம் நைவேத்தியமாக படைத்து பௌர்ணமி வழிபட்டோம் அப்படின்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் தைப்பூசம் ரொம்ப சிறப்பு. இதே போல் மாசி மாதம். மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் அம்பிகையை துதித்து நாம் விளக்கை ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா துன்பங்கள் விலகி ஓடும், இன்ப நிலை கிடைக்கும். இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைத்து ஈசனையும் வழிபட்டு வருவது மேலும் ரொம்ப சிறப்பு. மேலும் சிவதீட்சை பெற யோகம் இந்த வழிபாட்டு மூலியமாக கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, பௌர்ணமி வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.